நெஞ்சம் பேசுதே.
பொண்ணு, நல்ல வேளை நீ வந்துட்ட. எவ்வளோ பெரிய பிரச்சனை உங்க வீட்டு முன்னாடி. இப்படியா பண்ணு உங்க மாமியா? வீட்டுக்குள்ள கூப்பிட வச்சு பேச வேண்டாமா?
ஆமாக்கோ, அதை பற்றி தான் உங்களுக்கு தெரியும்ல, அது எப்பவும் அப்படிதான்னு.
ஆமா, அதில் ஒரு பொம்பளை அக்கா. சீதாவும் ராமும் லவ் பண்றாங்களாக்கும். எம்மா, இந்த விஷயமே நமக்கு இப்போ தானே தெரியுது.
எனக்கு முன்னாடியே தெரியும்க்கோ.
தெரியுமா? என்ன சொல்ற பொண்ணே? உனக்கு தெரியலன்னா நாங்க நினைச்சிட்டு இருக்கோம். அதானே நான் கூட சொன்னேன், அக்கா பொண்ணுக்கு தெரிஞ்சிருக்குன்னு. அக்கா தான் சொன்னாங்க பொண்ணுக்கும் தெரிஞ்சிருக்காது அப்படின்னு. நீ தான் சரியான ஆளாச்சே, உனக்கு தான் எல்லாம் தெரிஞ்சிருமே.
ஏய் நலுமுடி, நான் இருக்கிற கோவத்தில் உன் மண்டை பிடிச்சி திருகுனாலும் திருகிருவேன், மூடிக்கிட்டு இரு.
சரி பொண்ணு, சரி பொண்ணு.
ஏக்கோ, எனக்கும் முதல்ல எல்லாம் தெரியாது, நடுவில் தான் ஒரு பிரச்சனை அப்போ நானே கேள்விப்பட்டேன். அதனால என்னக்கோ, ரெண்டு பேர்த்துக்கு பிடிச்சிருக்கு, அவங்க லவ் பண்ணுறாங்க, இதில் என்னக்கோ இருக்கு?
அது சரி, அது சரி, அது கரெக்டு தான். அதிலெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் உங்க மாமியா தானே பிரச்சனையாவும்.
ஆமாம், அது எதில் தான் பிரச்சனை பண்ணாமல் இருந்தது.
அது சரி, இப்போ உன் மாமியா என்ன காரணத்துக்காக இந்த கத்து கத்துதே?
அது ஒன்றும் இல்லைக்கோ, எங்கள் வீட்டில் ஐஷு இருக்கல்ல, ஐஷுவுக்கு ராம பிடிச்சிருக்கு. அதை ராம்கிட்ட சொல்லியிருக்கலாம், அவனாவது எடுத்து பேசி புரிய வச்சிருப்பான், சின்ன பிள்ளை இல்லைல்ல. ஆனால் அந்த பிள்ளை என்ன பண்ணியிருக்கு, யாருக்கிட்டையும் சொல்லாமல் சீதாவும் ராமும் லவ் பண்ணுறத பார்த்துட்டு நமக்கு இனிமேல் அத்தானை கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்கன்னு இப்படி பண்ணிட்டு விஷம் குடித்ததும் எங்கள் வீட்டில் யாருக்கும் எதுவும் ஓடலைக்கோ. அந்த பிள்ளை நல்லா இருக்குன்னொன்னா தான் எங்களுக்கு நிம்மதியாக வந்துச்சு. அந்த கோவத்தில் தான் எங்கள் அத்தை, நான் ராம ஐசுக்கு தான் கல்யாணம் பண்ணி வைப்பேன், சீதா நடுவில் வந்துருவாளா, அவளை நான் என்ன பண்ணுறேன்னு பாருன்னு உடனே இன்னைக்கு அவங்க அம்மா வந்ததும் அந்த போடு போட்டு விட்டுருச்சு. இனிமேல் அந்த ஃபேமிலி இந்த குடும்பத்து பக்கமே தலை வச்சு படுக்கக்கூடாதுங்கிற மாதிரி.
என்ன பொண்ணு இவ்வளோ விஷயம் நடந்திருக்கா? ஐஷு விஷம் குடிச்சதெல்லாம் எங்களுக்கு தெரியாதே. பாவம் அந்த பிள்ளை பொண்ணு. அந்த பொண்ணு இப்போ நல்லா இருக்கா? ஒரு பிரச்சனை இல்லையே?
இல்லை இல்லை, டாக்டர் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாரு. அதனால தான் வீட்டிலேயே ஒரு நர்ஸு போட்டு சும்மா ரெண்டு நாளைக்கு அவளை செக் பண்ணிக்கிற மாதிரி பார்த்துட்ருக்கோம். அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை.
இதுக்கு தான் உன் மாமியை இந்த போடு போடுதா? இன்னைக்கு கோவப்படாத அந்த அம்மாவே அந்த கத்து கத்திட்டு போச்சே. அந்த அம்மா போற பக்கம் பார்த்தனா இனிமே என்னைக்குமே சீதாவை ராமுக்கு கொடுக்காது போலியே.
அதுதான்க்கா, அதுதான் அதோட பிளானு. இப்படியே அவங்க குடும்பத்தை அவமானப்படுத்தி படுத்தி ராம அப்படியே முழுசா அங்கேருந்து பிரிக்கணும் தான் அது பண்ணுது.
பண்ணுதுன்னு சொல்ற, அப்புறம் ஏன் அமைதியா இருக்க?
என்ன சொல்ற?
இல்ல பொண்ணு, உங்க அத்தை இவ்வளோ பிளான் போடுறப்போ நம்ம ஏன் போடக்கூடாது? நீ என்ன பிளான்மா போட போற? என்னக்கோ இப்படி பேசுறீங்க? ராமே சீதாவை பிரிக்கிறாங்கல்ல, நம்ம சேர்த்து வைப்போம். நாமளா? என்னக்கோ நாமலான்னு கேக்குறீங்க? நாம தான். ஏன் அந்த வீட்டில் மாமியா தான் பெரியாளோ? இந்த உட்காந்துருக்க நம்ம பக்கத்தில் மூத்த மருமக, அவ எடுத்தாலும் முடிவு முடிவு தானே. என்ன பொண்ணு?
ஆமா, நான் மூத்த மருமக தான், நான் எடுக்கிறதும் முடிவு தான்.
ஆ அப்புறம் என்ன? சரிம்மா, அதெல்லாம் சரி. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்? பொண்ணு ரெடியாகு, நாம போய் அவங்க வீட்டில் பொண்ணு கட்டு வருவோம். என்னது, நாம பொண்ணு கேட்க போறோமா? இல்லைண்ணா நாட்டாம படத்தில் நடிச்ச சரத்குமார் கூட்டுறியா, அவரை பொண்ணு கேட்க கூட்டு போவான். வாய மூடு, இல்லைண்ணா வாய்க்குள்ள கொசு போயிட போகுது. ஏக்கோ உங்களுக்கு என்ன, உங்களுக்கு தனியாக சொல்லணுமா? மூடிட்டேன் மூடிட்டேன். இங்க பாரு பொண்ணு, உங்க அத்தை என்னைக்கு போய் பொண்ணு கேட்டு ராமை சீதாவை சேர்த்து வைக்க? நாம போய் கேட்போம். யாரு கேட்டா என்ன? அந்த வீட்டுல இருந்து யார் போனாலும் கேட்ட மாதிரி தானே.
ஆமா நாலுமுடி, நீ சொல்றதும் கரெக்டாக தான் இருக்கு. நாம போய் கேட்போம். நாம கேட்டா இல்லைன்னா அந்த அம்மா சொல்லிருமோ?
அதானே, அப்படி சொல்லு.
போவோம், கண்டிப்பா போறான்.
என்ன போறான்? இப்பவே போறான். எந்திரி.
இப்பவே வா. இப்பவேனா பொருளெல்லாம் வேணும்ல.
என்ன வேணாம்? ரெண்டு பூ பழம் இது இல்லையா? இரு, நான் போய் எடுத்துட்டு வரேன். ஏம்மா கொஞ்சம் யோசிச்சுட்டு போவோமே. என்ன திருதுப்புன்னு இப்படி சொல்லுற? இது எப்படி சரிப்பட்டு வரும்? என்னக்கோ இப்படி யோசிச்சுட்டே இருந்தா யோசிச்சுட்டே இருக்க வேண்டிதான். நவருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன். பொண்ணே, எதுக்கும் ஒரு தடவை யோசிச்சுக்கோ பொண்ணு. நாம எப்படி போக முடியும் பொண்ணு? உங்க அத்தை தான் வீட்டில் பெரிய ஆளு, உங்க அத்தை தான் போய் கேட்கணும். ஆமா பொண்ணு, அக்காவும் சொல்றது சரிதான். உங்க அத்தை போறது தான் சரி.
என்னக்கா நீங்க இப்படி பேசுறீங்க? யார் போனா என்னக்கோ, அது எந்த காலத்துல போய் கேட்க? இப்படியே இந்த ரெண்டு பிள்ளைகளை விட்டா பாவம்க்கோ, ரெண்டு குடும்பமுமே அதுகளை பிரிச்சிரும். நாலு முடி சொல்றது தான் கரெக்டு. நீங்க பேசான்ட்டு என் கூட வாங்க.
நாங்களும் வரணுமா?
பிற என்னக்கோ என்னைய மட்டுமா போக சொல்றீங்க? வாங்க, எல்லாரும் சேர்ந்து போவோம்.
பொண்ணு கொஞ்சம் இறக்கு இறக்கு, கொஞ்சம் வெயிட்டா இருக்கு.
என்னம்மா காய்கறி கூட தூக்கிட்டு வந்திருக்க? ஆமாக்கு, அவசரத்துக்கு அங்கங்க தேடி தேடி பார்த்தனா பழம் எதுவும் இல்லை, அதான் காய்கறி தூக்கிட்டு வந்துட்டேன். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் பூ இருந்ததா அதையும் தூக்கி போட்டு எட்டு வந்துட்டேன். இப்போ என்ன பழம் இல்லைன்னா என்ன, காய்கறியும் கொண்டு போகலாம்ல, எல்லாம் நிலத்துல விளையிறது தானே. அது சரி அது சரி.
என்ன நாலு முடி இருந்தாலும் பழம் வேணாமா?
பொண்ணே, பழத்தை பார்த்துட்டு இருந்தேன்னா வாழ்க்கை பாலா போயிடும்.
ஓ, பழம் பாலா ரைமிங்கா போடுறீங்களோ?
<laughs> கண்டுபிடிச்சிட்டியா? ஏக்கோ வாங்க வாங்க, ஆளுக்கு ஒரு கூடை தூக்குங்க, சட்டு புட்டுன்னு கிளம்பி போயிட்டு வருவோம். என்னங்கக்கோ என்னக்கோ நீங்க ஒரு சுறுசுறுப்பே இல்லாம இருக்கீங்க. சிங்க பெண்ணே ஆஹா, சிங்க பெண்ணே ஆஹா. இது வேறயா?
அனினமே உன்னை வணங்குமே, நன்றி கடன் தீர்ப்பதற்கே கருவிலே உன்னை ஏந்துமே.
ஏறு ஏறு பெண்ணே வலிமை கொண்டு ஏறு, உன்னை பெண்ணென்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் வணங்கிடுமே. ஏன் பொண்ணு கீழே தள்ளிவிட்ட?
நீ முதல்ல சொல்லு, எதுக்கு என் மேலே ஏறின?
என்ன பொண்ணே, அதுலதான் லிரிக்ஸ் வருதுல்ல, ஏறு ஏறு ஏறுன்னு, அதான் ஏறுன.
வா, அப்படியா? அப்ப நானும் அதுக்காக தான் தள்ளி விட்டேன்.
அப்படியா? அப்படி என்ன லிரிக்ஸ் வருது?
அக்கினி சிறகே எழுந்து வா, உலகு அசைப்போம் உயர்ந்து வா வருதுல, அந்தபடி நீ தான் போய் எழுந்து வரணும், அதுக்கு தான் தள்ளுன.
ஆ வா அப்படியா, அதானே பார்த்தேன் பொண்ணு எதுவும் காரணம் இல்லாம தள்ள மாட்டாள்னு. சரி சரி, இந்த வரேன் இந்த வரேன். சரி சரி ஏக்கோ வாங்க வாங்க, எல்லாரும் உங்க ஆயுதத்தை எடுங்க, கிளம்புவோம் கிளம்புவோம்.
ஆ இல்ல ஷா, ஆ இல்ல ஷா.
எங்க நம்ம போறோம்? டக்கு டக்கு டக்கு.
சீதாவோட வீட்டுக்கு
எங்க நம்ம போறோம்? டக்கு டக்கு டக்கு.
பொண்ணு பார்க்க.
விளங்கும்.
ஐஷு, இங்க பாருமா.
எனக்கு உங்ககிட்ட பேச விருப்பம் இல்லை, இப்போ என்கிட்ட எதுவும் பேசாதீங்க.
எனக்கு தெரியும் ஐஷு, நீ என் மேல கோவமா இருப்பேன்னு. ஆனா நடந்ததுக்கெல்லாம் நான் மட்டும்தான் காரணமா சொல்லு? ஒரு நிமிஷம் நான் சொல்றத கேளேன் ப்ளீஸ். இந்த பக்கம் திரும்பி என்னை பாரு.
சொல்லுங்க.
எப்படி ஐஷு உன்னால் இப்படிலாம் பண்ண முடியுது? நான் உன்னை எப்படியெல்லாம் நினச்சி வச்சிருந்தேன் தெரியுமா? ஆனால் நீ இப்படி நடந்துக்கிட்ட. இப்படி ஒரு முடிவு எடுக்க உன்னால் எப்படி முடியுதுன்னு சொல்லு. உனக்கு இப்படி ஆகுனதும் நாங்கள் எப்படியெல்லாம் துடிச்சிட்டோம் தெரியுமா? உன்னை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறப்போ எங்களுக்கு யாருக்குமே மனசே இல்லை, அவ்வளோ வருத்தம்.
எப்படி ஐஷு உன் மேலே எனக்கு லவ் வரும் சொல்லு? உன்னைய நான் சின்ன பிள்ளையிலேருந்து தூக்கி வளர்த்துருக்கேன். எனக்கு நீ இன்னொரு மகா மாதிரி. சொல்லு ஐஷு, உன் மேலே எனக்கு எப்படி லவ் வரும்? ஆனால் நீ கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்க. நீ என்கிட்ட வந்து பேசியிருக்கலாம், நானாவது உனக்கு பேசி புரிய வச்சிருப்பேன். ஆனால் இது இவ்வளோ பெரிய விஷயமா ஆக்குறதுக்கு உனக்கு எப்படி ஐஷு தைரியம் வந்துச்சு?
இல்லை அத்தா.
இப்போ கூட என் கண்ணு முன்னாடி நீ ஒரு சின்ன பிள்ளையா தான் தெரியுற தெரியுமா?
சாரி அத்தா, இனிமே அப்படி பண்ண மாட்டேன். உங்களை புரிஞ்சிக்காம தான் அப்படி பண்ணிட்டேன்.
உனக்கு என்ன வயசாகுது ஐஷு? ஆ, உன் அழகுக்கும் உன் திறமைக்கும் நீ படித்த படிப்புக்கும் எப்படிப்பட்ட மாப்பிள்ளையெல்லாம் வருவாங்க தெரியுமா? உனக்கு இருக்கிற மனசு யாருக்குமே கிடையாது ஐஷு. நீ ரொம்ப நல்லவ. இப்போ சொல்கிற ஐஷு, பழசெல்லாம் மறந்துடு, அதை ஒரு கெட்ட கனவா நினச்சிக்கோ. இனிமே உன் படிப்பு உன் லைஃப்னு நீ அதையே தான் ஃபோக்கஸ் பண்ணணும். அதில் தான் நீ பெரிய அச்சீவ்மெண்ட்டே பண்ணணும், புரியுதா? எதையும் நினைக்காத, நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடு. நான் வாரேன்.
அத்தா ஒரு நிமிஷம்.
சொல்லு ஐஷு.
சாரி அத்தா, நான் இதெல்லாம் புரிஞ்சிக்காம பண்ணிட்டேன். உங்களை நான் என்னென்னமோ நினச்சிட்டேன் அத்தா. நீங்கள் என்னைய எப்படியெல்லாம் நினச்சி வச்சுருக்கீங்க. ச்சே, என்னால் தான் இதெல்லாம். நான் உங்களை அப்படி நினச்சிருக்க கூடாது. என்னால் தான் இந்த பிரச்சனையெல்லாம்.
விடு ஐஷு, இதில் என்ன இருக்கு? விட்டுரு, நடந்தது நடந்துருச்சு.
இல்லை அத்தா, ரொம்ப சாரி. உங்கள் மூஞ்ச பார்க்குறப்பே தெரியுது நீங்கள் அவ்வளோ சேடாக இருக்கீங்க. எனக்கும் ஸ்டார்டிங்கில் சீதாவை பிடிக்கல. அதுக்கப்புறம் போக போக நான் அதை கண்டுக்கவே இல்லை. உங்கள் லைஃப் அது, நான் அதை சொல்கிறதும் தப்பு தான். ஆனால் உண்மையிலே சீதா ரொம்ப நல்ல பொண்ணு.
ம்
எனக்கு இப்போ நல்லா புரியுது அத்தா. ப்ளீஸ் நீங்கள் சீதாவை எப்படியாவது கல்யாணம் பண்ணிக்கோங்க. அத்தையோட ஆசீர்வாதத்தோட. உங்கள் லைஃப்பில் என்னால் இப்படி ஒரு பிரச்சனை வந்ததை என்னால் மறக்க முடியல அத்தா. Very very sorry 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 அத்தா.
அதெல்லாம் இல்லை ஐஷு, நீ புரிஞ்சுக்கிட்டல, அதுவே எனக்கு போதும். நீ நல்லா இருந்தாலே எனக்கு போதும்.
சாரி அத்தா, நீங்கள் எப்படி என்னோட நல்லதுக்காக எப்படி யோசிக்கிறீங்க? ஆனால் நான் உங்களை பற்றி ஒரு நிமிஷம் கூட யோசிச்சு பார்க்கலையே.
ஐஷு இங்கே பாருமா, பேசிக்கிட்டே போனால் பேசிக்கிட்டே தான் இருக்கணும். விட்டுரு, பரவாயில்ல. இப்போ என்ன, நீ தானே, எனக்கு அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. நீ எப்பவுமே என்னோட செல்ல பிள்ளை தான்.
ம் அத்தா, நான் ஒன்று உங்ககிட்ட கேட்கலாமா?
என்ன ஐஷு, கேளுமா, எதுனாலும் கேளு.
நான் உங்களை ஒரு ஹக் பண்ணிக்கலாமா?
<laughs> இவ்வளோதானா? வா.
சாரி அத்தா, I love you so much.
என்ன தைரியம் இருந்தா அந்த பொம்பளை அப்படி பேசும்? அப்படி பேசுறதுக்கு நம்ம குடும்பத்து மேல அந்த பொம்பளைக்கு என்ன உரிமை இருக்கு? சை, அவெல்லாம் ஒரு பொம்பளை. நடு ரோட்டில் நிற்க வச்சு அவன் பையனோட என் பொண்ணையும் சேர்த்து இப்படி பேசுறாளே, அவளுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லை. அவ பையனே சேர்த்து வச்சு தானே பேசுறா. அப்போ கூட அவளுக்கு தெரியல நம்ம பையனை சேர்த்து வச்சு பேசுறமே இது ரொம்ப தப்புன்னு. என் பொண்ணை பற்றி பேசுறா. என் பொண்ணு என் பொண்ணு அப்படி பண்ணவே மாட்டா.
ஐயோ அம்மா என்ன நம்மளை இப்படி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நாம் ராமன் லவ் பண்ணுறோமே, இதை நம்ம எப்படி சொல்ல போகிறோம்?
ஊரில் உள்ளவங்க எல்லாரும் பார்க்குற மாதிரி நடு ரோட்டில் வச்சு கேவலப்படுத்திட்டாவா. நாம் என்ன செஞ்சோம்? ஆ, அவ குடும்பத்தில் எல்லா பிரச்சனையும் நம்மளால் வர மாதிரி பேசுதா. எவ்வளவு நாள் அவள் பேசினதை நான் காது கொடுத்து கேட்டுருந்தேன். ஆனால் என்னைக்கு என் புருஷனை பற்றி அவள் பேசினாலோ அதுக்கப்புறம் நான் சும்மாவே இருக்க மாட்டேன். அது சரி, நீ ஏன் சீதா ஓடி வந்த? ஆ, அந்த பொம்பளை கேட்ட கேள்விக்கு அங்கேயே நறுக்குன்னு இல்லைன்னு நீ சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கோயேன், அந்த பொம்பளை மூஞ்சில் அடித்த மாதிரி இருந்திருக்கும். நீ என்னன்னா அழுதுகிட்டே இப்படி ஓடி வந்திருக்க.
அம்மா உங்ககிட்ட ஒன்று சொ சொல்லணுமா?
என்ன சொல்ல போற சொல்லு.
அம்மா கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக கேளுங்கம்மா.
நான் பொறுமையாக தான் இருக்கேன் சீதா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அங்கே நடந்ததை கொஞ்ச நேரம் நினைக்கிறப்போ ஒரு மாதிரி இருந்ததா, அதனால தான் கொஞ்சம் கத்தி பேசிட்டேன். இப்போ ஒன்றும் இல்லை, கொஞ்சம் நான் இப்போ அமைதியாக தான் இருக்கேன், நீ சொல்லு.
அந்த அம்மா நானும் அவரும் லவ் பண்ணுறேன்னு சொல்லிச்சில்ல.
ஆமாம், அந்த பொம்பளை அப்படி தான் சொல்லுச்சு. இல்லாத ஒன்றை இப்படி சொல்கிறதுக்கு அதுக்கு எவ்வளோ தைரியம் வேணும்?
அது அது இல்லைம்மா, அது அது உண்மைதான்.
சீதா, இப்போ ஏதோ சொன்ன எனக்கு வேற மாதிரி விழுந்துச்சு, என்ன சொல்கிற?
ஆமாம்மா, அதெல்லாம் உண்மைதான். நான் தான் உங்ககிட்ட சொல்ல ஆமாம் மறைச்சிட்டேன்.
அடி பாவி சண்டாளி, இப்படி பண்ணிட்டேடி நீ. உன் மேலே நம்பிக்கை வச்சு அந்த பொம்பளை கூட நான் எப்படியெல்லாம் சண்டை போட்ட சீதா, உன்னை நான் எப்படியெல்லாம் வளர்த்தேன், நீயா இப்படி பேசுகிற? ஒத்த பிள்ளைன்னு எல்லாத்தையும் கொடுத்து கொடுத்து வளர்த்தனே, இன்னைக்கு இப்படி பண்ணிட்டாலே பாவி. ஐயோ ஐயோ ஐயோ, எல்லாம் என் தலைவிதி தலைவிதி.
அம்மா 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 ப்ளீஸ்மா, இப்படி தலையில் அடிச்சு அழாதீங்கம்மா.
வேற என்ன என்னடி பண்ண சொல்கிற? நீ பண்ணிட்டு வந்த வேலைக்கு வேற என்ன என்ன பண்ண சொல்கிற? உன்னைய நான் எவ்வளோ நம்பி இருந்த தெரியுமா?
உனக்காக நான் அந்த பொம்பளை நம்ம வீட்டில் வந்து சண்டை போட்டப்பெல்லாம், உன்னைய பற்றி சொன்னப்பெல்லாம் நான் ஒரு வார்த்தை கூட உன்னை பற்றி கேட்கவே இல்லையடி. உன் மேலே இருந்த நம்பிக்கையில் உன் மேலே நான் எவ்வளோ பாசம் வச்சிருந்தேன் தெரியுமா? ஏன் பிள்ளை, நான் போட்ட கொட்டை தாண்டாது, நான் சொன்ன விஷயத்தெல்லாம் கேட்கும்னு நம்பி இருந்தேன். கடைசியில் பாவி, எல்லாம் எல்லாம் என் தலைவிதி தலைவிதி தான்.
அம்மா, ப்ளீஸ்மா.
அந்த பொம்பளை மேலே தான் தப்புன்னு நினச்சிக்கிட்டு அந்த பொம்பளைய அந்த பேச்சு பேசினேன்டி. இப்போ எல்லா தப்பும் நம்ம மேலே இருக்குங்கிறப்போ அந்த பொம்பளை மூஞ்சில போய் நான் எப்படி முழிப்பேன்? அந்த பொம்பளை நாளைக்கு கேட்காதா, தக்கமே இல்லாமல் நடந்ததெல்லாம் தெரியாத மாதிரி நீ நடிக்கிறேன்னு எனக்கு தெரியவே தெரியாது. ஆனால் அந்த பொம்பளை நாளைக்கு அப்படி தானே சொல்லும், உனக்கு தெரிஞ்சுதானே உன் பொண்ணு பண்ணுதுன்னு. இன்னைக்கே அது அப்படி தான் சொல்லுச்சு.
அம்மா, ம், நான் வேணா அவரை வேணான்னு சொல்லிடுறேம்மா. நீங்க அழாதீங்கம்மா, ப்ளீஸ்மா.
இப்போ சொல்லி என்னடி புரோஜனம்? இப்போ சொல்லி என்ன புரோஜனம்? முன்னாடியே எல்லாடி இதை சொல்லியிருக்கணும். ஏன் சொல்லணும்? முதல்ல நீ அந்த பையன்ட்டு பேசியிருக்கவே கூடாதுடி, அதுவே தப்பு. சொல்லு, எவ்வளவு பிரச்சனை இந்த ஊரில் வந்ததுல இருந்து நமக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை தான். இதில் உனக்கு லவ் தேவையாடி? சும்மாவே நாம் ராஜுக்கிட்ட அவ்வளவு பொய் சொல்லி தான் அந்த வீட்டுக்கு வேலைக்கு போனோம். இப்போ நீ அந்த பையனை லவ் பண்ணனா எல்லாரும் என்ன பேசுவாங்க? நீ லவ் பண்ணுறதுக்கே அந்த பையன் வீட்டுக்கு போனேன்னு தானே பேசுவாங்க. ஐயோ ஐயோ, இந்த விஷயம்லாம் ராஜுவுக்கு தெரிஞ்சா என்ன பண்ண? ஐயோ பாவம், அவன் அப்படியே உடஞ்சு போயிடுவானே. ஐயோ, சொல்லுடி, நான் என்ன பதில் சொல்லுவேன் ராஜுவுக்கு? சொல்லு.
அத்தை.